வணக்கம் நண்பர்களே, வாங்க இந்த வாரம் நம்ம மார்க்கெட் என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். எப்படி போக போகுதுன்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணலாம். நம்ம மார்க்கெட் வந்து அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்று யூஎஸ் மார்க்கெட் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். யூஎஸ் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா டவ் ஜோன்ஸ் வந்து அப்படியே ஃபுல்லாக என்கல்ஃபிங் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணி அடிச்சு தூக்கி ஃபுல்லாக நிற்குது. ஏன்னா இந்த ஜாப் டேட்டா வந்திருக்கு. ஸோ பாசிட்டிவாக இருந்ததுனால ஸோ யூஎஸ் மார்க்கெட் வந்து நேற்று வந்து பாசிட்டிவாக முடிஞ்சுங்க. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா நாஸ்டாக்கும் வந்து அப் சைடில் இருக்குது. நாஸ்டாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஹை ஃபார்மேஷன்ல போயிட்டு இருக்கு. ஹையர் ஹை ஹையர் ஹை போயிட்டு இருக்குங்களா. அதே மாதிரி டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹையர் ஹைல போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு சேனல் போட்டு காமிச்சேன். நான் இந்த சேனலுக்குள்ளே தான் லாஸ்ட் வீக் ஃபுல்லாக போய்கிட்டு இருந்துச்சு யூஎஸ் ஸ்டாக். இப்போ அந்த சேனலை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சிருக்கு இப்போ. ஸோ இது வந்து நல்ல யூஎஸ் மார்க்கெட் வைஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நிக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நல்லா மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ எல்லா குளோபலாக பார்க்கும்போது பிரச்சனை இல்லை. நம்மளோட கிஃப்ட் நிப்டி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நேற்று படிக்க பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிப்டி நான் அந்த இந்த லெவலுக்கு வந்து டச் டச் பண்ணி போயிருக்குது. அதாவது இதுதான் ட்ரெண்ட் லைன். ஸோ இதை பிரேக் பண்ணிட்டு கீழே விழுந்தது, சரிங்களா. ஸோ நிப்டி கிஃப்ட் நிப்டி வந்து எஸ்ஜிஎக்ஸ் வந்து நேற்று வந்து ரெக்கவர் ஆகலை, சரிங்களா. ஸோ மேபி மண்டே மார்னிங் பார்க்கணும் நம்ம. பட் ஓவராலாக குளோபலாக பார்த்தீங்கன்னா நான் இது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் போட்டிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த டார்கெட் வந்து இது வந்து அச்சீவ் பண்ணிடுச்சு, ஓகேங்களா. இது ஒன் டைம். ஸோ மேக்ஸிமம் திரும்ப இன்னும் கொஞ்சம் போகிறதா இருந்தால் இவ்வளோ தூரம் போகிறது வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Twenty four nine ninety five வரைக்கும் கிஃப்ட் நிஃப்டியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி வந்துட்டு போகலாம். பட் இங்கேயே கூட ரிட்டர்ன் ஆகலாம். ஸோ இப்போ நம்ம நிஃப்டிக்கு போகலாம். நிஃப்ட் நம்ம நிஃப்டியை பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பெரிய வியூவில் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அனலைஸ் பண்ணலாம், ஓகேங்களா. எப்படி மார்க்கெட் மூவ் ஆயிருக்குன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது வந்து கோவிட் ஃபால், சரிங்களா. கோவிட் ஃபாலுக்கு அப்புறம் இது வந்து ரஷ்யா வார், ரஷ்யா வாருக்கு அப்புறம் இப்படி போயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய ஃபால் வந்தது, சரிங்களா. இந்த இடத்துல ஒரு ஃபால் வந்திருக்கு, நமக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ரிவர்ஸ் ஆனது, சரிங்களா. இதெல்லாம் டைம் எடுத்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கோம், ஏன்னா என்ன ஆக போதோ என்ன ஆகுதுன்னு தெரியல. ஸோ ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஓவர் சோல் ஓவர் பாட்ல இருந்து ரெக்கவர் ஆகி கீழே வந்துட்டு இருக்கு. இப்போ செவன்டிட்ட வந்துருச்சு, சரிங்களா. எயிட்டிட்ட போயிடுச்சு. ஆப்வியஸா இது வந்து விழுக வேண்டியது. ஸோ விழுந்துருச்சு. ஸோ மார்க்கெட்டுக்கு விழுகிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் தேவை, அவ்வளவுதான். நம்ம ஃபண்டமெண்டலா பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சும் இல்லை, அப்படிதான் இருக்குது. என்ன பிரச்சனை, இப்போ வார் போயிட்டு இருக்கு. வார் போறதுனால க்ரூட் ஆயில் பஞ்சாயத்து வரும். அந்த ஒரு பஞ்சாயத்து தான் எல்லாமே. மற்றபடி பிளஸ் எக்ஸ்போர்ட் ஈரான் ரூட்ல தான் வந்து எக்ஸ்போர்ட் போகணும். ஸோ நம்ம பண்ற எக்ஸ்போர்ட்டோ இல்லை ரஷ்யால இருந்து சில இப்போ க்ரூடெல்லாம் வந்து க்ரூட் ஆயில்லாம் வந்து ஈரான் வழியே தான் இப்போ வந்துகிட்டு இருந்துச்சு. முதல்ல வந்து யூஎஸ் வழியே வந்து சுத்தி வந்துகிட்டு இருக்கும், சுவிஸ் கேனல் வரைக்கும் வழியே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது இல்லாமல் நமக்கு வேற ரூட்ல வந்துட்டு இருக்கு. அதாவது ஈரான் வழியே வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ரூட்லாம் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து யூஎஸ் மார்க்கெட் நல்லா பண்ணலாம், நம்ம மார்க்கெட் டவுனா ஆச்சுன்னா காரணம் வந்து இதுதான். ஏன்னா நமக்கு ரஷ்யாட்ட இருந்து வர்ற இது வந்து ஸ்டாப் ஆயிடும். பட் அது வந்து பெருசா அஃபெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல. இப்போ பாக்குறது வந்து நம்ம மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் ஓவரால் மேல இருந்து விழுந்திருக்கு பாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் விழுந்திருக்குங்க. மார்க்கெட் நார்மலா ஃபைவ் பர்சன்டேஜ் விழுறது வந்து பெரிய விஷயமே கிடையாது, நல்லதுதான் நமக்கு. ஏன்னா உச்சியில போய் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்னா ரீட்டைலர்ஸ் வந்து வாங்க மாட்டாங்க, பயந்துட்டே இருப்பாங்க. சரி, நம்ம நம்ம எப்பயுமே மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்றது எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுவோம்னா, உச்சி மேல போய் நின்றுச்சு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இன்னும் எவ்வளவு தூரம் போகும்னு நமக்கு தெரியாது. அதனால எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே போச்சுன்னா நம்மளால வாங்க முடியாது, இல்லை ரீட்டைலர்ஸ் வாங்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் சின்ன சின்னதா ஒரு புல் பேக்கோ ஏதோ ஒன்று நடக்கும். நடக்கும்போது நான் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஓ இது சப்போர்ட் அப்படின்னு நமக்கு தோணும். சப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ப்ரீவியஸ் ஹைன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அட்லீஸ்ட் இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு போகும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணுவோம். ஸோ இப்படிதான் நம்ம மைண்ட் ஒர்க் ஆகும். ஸோ மேலே இருந்துச்சுன்னா எப்பயுமே ஆல் டைம் ஹை போச்சுன்னா நம்ம ரீட்டைலர்ஸ்க்கு வந்து பயப்படுவாங்க, அதுக்கப்புறம் வாங்க முடியாது நம்மளால. அதுதான் மெயின் காரணம். இப்போ அதே அதனால இப்போ கரெக்ஷன் ஆயிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, இங்க இருந்து இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் மேல போகும்னு நமக்கு இப்போ நமக்கு தெரியும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணனா நிப்டியில பண்ணுனா எனக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ஹை, ஆல் டைம் ஹை. அப்ப இந்த மாதிரி ஷார்ட் ஆகிறத வச்சுட்டு நமக்கு வந்து ஒரு திரும்ப எப்படினாலும் மார்க்கெட் ரெக்கவர் ஆகும். என்னதான் கீழே போச்சுனாலும் நான் இங்க வாங்குறது இப்போ வந்து மார்க்கெட் ஹைல இருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கம்மியா வாங்குறேன் அப்படின்ற மைண்ட் எனக்கு சேஃப்டா இருக்கு. இல்லாட்டி இப்போ இங்க போய் வாங்கினு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா ஐயோ கீழே கீழே விழுந்துருச்சா, ஆல் டைம்ல இருந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயப்படும். ஆனா இப்போ இங்க இருந்து மேல போச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன். இப்படிதான் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்பயுமே இருக்குங்க. ஏதாவது ஒரு ரீசன் வேணும், மார்க்கெட்ல செல்லிங் நடக்கணும், அப்பதான் ரீட்டைலர் பார்ட்டிசிபேட் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெண்டு டைப் ஆஃப் வியூ இதுல கொண்டு வரலாம். அன்லஸ் அன்டில் இந்த லோ இருக்கு பாத்தீங்களா, இந்த லோ இதுதான் மெயின் லோ இப்ப நமக்கு, சரிங்களா? இதுதான் மெயின் லோ, இதுதான் சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை தூக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், maybe fake sub fake break நடக்கலாம். பட் ஆனா இதை உடச்சு ஸ்ட்ராங்கா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த லெவல் வந்து இங்கதான் அடுத்து உங்களுக்கு ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம். ஏன்னா இது வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன்ல வர சான்ஸ் இருக்கு. ஹெட் அண்ட் ஷோல்டர் நான் நிறைய பேர் இந்த பிரைஸ் ஆக்ஷன் கிளா இதை வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க, எனக்கு டைம் கிடைக்கல, அதனால போட முடியல. ஸோ பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னா இப்படி ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணும், சரிங்களா? இப்படி ஃபார்ம் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்னா, இந்த ஹைட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஃபால் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஃபால் வந்து உங்களுக்கு இங்க இருந்து விழுகும். அப்ப எவ்வளவு தூரம் போகுது பாருங்க, இவ்வளவு தூரம் வரைக்கும் வர விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்ப கரண்ட் ஸ்டேஜ்ல இருந்து இன்னும் ஒரு ஆறு பர்சன்டேஜ் விழுக வாய்ப்பு இருக்கு. அப்ப டோட்டலா எத்தனை பர்சன்டேஜ் மேல இருந்து almost eleven percentage to ten percentage. இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, டென் பர்சன்டேஜ் விழுகும் விழுகும் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ten point nine six percentage வரைக்கும் விழுகலாம். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த லோ இந்த லோ பிரேக் பண்ணுச்சுன்னா அப்படி நடக்கும்னு ஏன் சொல்றேன்னா, இப்ப பாருங்க, இது வந்து ஹையர் ஹை அப்படின்றத ஃபார்மேஷன்ல போயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்ப இதை இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சப்போர்ட் இது வந்து பிரேக் பண்ணுச்சுன்னா இது வந்து லோயர் லோன் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுதான் லாஜிக். ஸோ இது கீழே போச்சுன்னா என்ன ஆகும்னா லோயர் லோ ஃபார்மேஷன் ஆயிடும். லோயர் லோன்னா டவுன் ட்ரெண்ட்ல போக ஆரம்பிச்சிடும். இது வந்து அப்படியே ரெவர்ஸ் ஆச்சுன்னா ஹையர் ஹை ஹையர் லோ ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம இது வந்து ஒரு சப்போர்ட்டா மார்க் பண்ணி, அதாவது இது அப்படி இது வந்து சப்போர்ட்டா மார்க் பண்ணி நம்ம அப்படியே ட்ராக் பண்ணலாம். இந்த லைன் அப்படி சப்போர்ட் லைனை வச்சுக்கோங்க. திரும்பவும் வந்து நாளைக்கு இந்த இடத்துல வந்துட்டு மேல போச்சுன்னா பரவாயில்ல, ஆனா லோயர் லோ ஃபார்ம் ஆச்சுன்னா கொஞ்சம் கூட வந்துச்சுனாலே கூட நீங்க வந்து ஷியூரா அடுத்து இவ்வளவு தூரம் வரும்னு சொல்லி நீங்க ஷியோர் ஷாட்டாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதாவது twenty four thousand one hundred வரைக்கும் வரும். இது மேலே போயிட்டு வரணும். அதாவது நான் நான் சொன்ன அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் இது வந்து திரும்ப வந்து ரெக்கவர் ஆகி ரெக்கவர் ஆகுன்னு சொல்றேன் பாத்தீங்களா இல்லையா? ஸோ இந்த ரெக்கவர் ஆகுன்னா இப்படி லைட்டா மேலே போயிட்டு அப்புறம் இப்படி வரும். அப்பதான் இந்த நெக் லைன் ஃபார்ம் ஆகும். அப்படி வராம இப்படி வந்தது இப்படியே போயிட்டு போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி கூட போயிடலாம், சரிங்களா? இப்படி போகலாம். ஆனா திரும்ப இப்படி போயிட்டு இப்படி வந்துச்சுன்னா நெக் லைன் வந்துச்சுன்னா ஷியோர் ஷாட்டா இது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் அடிக்க போகுதுன்னு சொல்லி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நிஃப்டியோட நிலைமை. ஆனா உங்களுக்கு ஒன்று சொல்றேன், லாஸ்ட் இதுல யூஎஸ்ல இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் பாருங்க, ஹெச்டிஎஃப்சி ஏடிஆர் அதாவது யூஎஸ்ல ட்ரேட் ஆகுது பாருங்க, மேல போயிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பேங்க் நிஃப்டி வந்து நமக்கு பாசிட்டிவா ஓப்பன் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இங்க வந்திருக்குங்களா, அப்படி இவ்வளவு தூரம் விழுந்திருக்கு பாத்தீங்களா? பாருங்க, இது வந்து லோ ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஓகேங்களா? இதை பிரேக் பண்ணுச்சுன்னா இது லோயர், இதுவும் லோயர் லோ ஃபார்ம் ஃபார்மேஷன் ஆயிரும். ஆனா இங்கே பாத்தீங்கன்னா மேல போயிருக்கு. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு திரும்ப போகணும். இது கரெக்டா சப்போர்ட்ல இருக்குது யூஎஸ் ஏடிஆர்ல. இங்கே பாத்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் நமக்கு இப்படி நிக்குது. நல்ல சப்போர்ட்ல ஹெச்டிஎஃப்சி பேங்க் நிக்குது கரெக்டா. இந்த சப்போர்ட் இதை உடச்சுன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் அடி விழுகும். இதெல்லாம் வந்து நிஃப்டியும் ஃபாலோ ஆகிறதுக்கு ட்ரிகர் ஆயிடும். ஸோ நாளைக்கு நெக்ஸ்ட் வீக் ட்ரேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீக். எப்படி ரெக்கவர் ஆகி திரும்ப ஹெட் ஹெட் ஃபார்ம் ஆகுதா என்னன்னு பார்க்கணும். வாங்க பேங்க் நிஃப்டி பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அன்னைக்கு மார்க் பண்ண மாதிரியே விழுந்திருக்கு. அதாவது ஷார்ட் ப்ரைஸ் ஆக்ஷன் படி மார்க் பண்ணி வச்சிருந்தேன், அதே மாதிரி விழுகுது கரெக்டாக. ஸோ எனிவே ஸோ இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இதுதான் லைன், ட்ரெண்ட் லைன், ஓகேங்களா? கிட்ட வரைக்கும் வந்துட்டு போயிருக்கு. ஸோ நாளைக்கு அடிச்சுட்டு திரும்ப மேலே போகலாம். இல்லை இது போச்சுன்னா இந்த லெவலை தொட பிரேக் பண்ணிடக்கூடாது. இந்த லெவலை இது வந்து பிரேக் பண்ணிடக்கூடாது. இதை பிரேக் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு லோயர் லோ ஃபார்மேஷன் ஆயிடும். ஸோ அதை பார்த்துக்கங்க பேங்க் நிஃப்டியில். மற்றபடி நம்ம <clears throat> சில ஸ்டாக்ஸ்லாம் லாஸ்ட் டைம்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் இது வந்து இந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஸோ அதில் வந்து நான் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்னு சொல்லி ஒரு டார்கெட் போட்டு வச்சிருக்கேன். இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட்ல இன்வெஸ்ட் பண்ணதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட் வேல்யூ வந்து ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு பர்சன்ட் ஆர்ஓஐ. ஆக்சுவலாக அது வந்து இது செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் போச்சுங்க. இந்த போர்ட்ஃபோலியோ செவன் பர்சன்ட் வரைக்கும் போனது. இப்போ வந்து இந்த ரீசெண்ட் ஃபால்னால அஃபெக்ட் ஆயிருக்கு. பட் இதுதான். ஸோ ஜஸ்ட் உங்கள்கிட்ட இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதோட பொசிஷன் எடுத்தா கரண்ட் லெவலுக்கு இவ்வளோ இருக்குது. ஸோ ஜஸ்ட் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய சொல்லலாம்னு நினைச்சேன் அந்த போர்ட்ஃபோலியோ பற்றினது. ஸோ இந்த வாரத்தோட நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பார்த்தோம். நம்ம யூஎஸ் மார்க்கெட்டையும் பார்த்துருக்கோம். ப்ராப்பராக ட்ரேட் பண்ணுங்க. நாளைக்கு இப்போ மண்டே நெக்ஸ்ட் வீக் அவாய்ட் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா ஃபாலிங் நைஃப் மாதிரி சல்லுன்னு போயிட்டே இருக்கும். உங்களால் பாட்டம் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நெகட்டிவ் சரி கீழே தான் போகுதுன்னு நினச்சி போனால் சில சமயத்தில் டக்குன்னு டிஐக்காரன் வந்து பை பண்ணுவான், மார்க்கெட் மேலே போகும். அதனால கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. எஃப்ஐஐ வித்துக்கிட்டே இருக்கிறாங்க, எப்போ ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக ட்ரேட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.